வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று என் தாய் தமிழை வணங்கி இளந்தமிழர் பேரவையின் தலைவர் மற்றும் இந்த புலனக்குழுவில் இணைந்திருக்கக்கூடிய அத்துணை தமிழ் உறவுகளுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் பா.பரணி. விவேகானந்தா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். மார்ச் எட்டு உலக மகளிர் தினம் முன்னிட்டு புதுமை பெண் என்ற தலைப்பிலே பேசுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கண்கள் இரண்டிருந்தும் காணும் திறமையற்ற பெண் கூட்டம், அது விட்டெறிந்த கல் போல வாழும் கூட்டம். ஆம், பெண் தன் கனவுகளை மறந்து தன் ஆசையை துறந்து குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டவள். பொந்தில் அடையப்பட்ட கிளி போல வாழ்ந்தவள் பெண். ஆம், இந்த உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் படைத்தவன் கடவுள் என்பதற்காக அவனை மதிக்கின்றோம், வணங்குகின்றோம். அதே போல ஒரு பெண்ணானவள் தன்னுடைய கருவிலே பத்து மாதம் ஒரு உயிரை சுமந்து இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியவள் பெண். அவளை வணங்க வேண்டாம், ஆனால் அவளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கலாம் அல்லவா? இந்த உலகம் அதை கொடுத்ததா? இல்லை, மறுக்கப்பட்டது. அவளுடைய உரிமை என்ன என்பதையும் அறியாமல் வீட்டிற்குள்ளே அடைப்பட்டு கிடந்தாள். இதை பார்த்தான் ஒருவன், கொந்தளித்தான் ஒருவன். அவன்தான் பாரதி. இந்த உலகமும் சரி, இந்த உலகத்தில் வாழ்ந்த மக்களும் சரி, ஒரு பெண்ணை எப்படி பார்த்தார்கள்? மடப்பெண்ணாய் பார்த்தார்கள். மடப்பெண்ணே என்று சொல்லி பெண்ணை முடமாக்கிய முட்டாள் உலகம் இல்லையா இது? ஆம், மடப்பெண்ணாய் பெண்ணை பார்த்த இந்த உலகத்தில் புதுமை பெண்ணாய் பார்த்தவன் பாரதி அல்லவா? பெண்ணானவள் ஏட்டை எடுத்து வீட்டை துறந்து எப்போது நாட்டை நோக்கி புறப்பட்டாளோ அன்றே இந்த பூமியில் புதுமை பெண் தோன்றிவிட்டாள். மஞ்சள் அழகும் மையிட்ட கண்ணும் வாரி முடித்த கூந்தலும் அழகான உடையும் எங்களுக்கு அழகல்ல, எங்களுக்கு கல்விதான் அழகு என்று சாதனை புரிய புறப்பட்டாளே அன்றே புதுமை பெண் தோன்றிவிட்டாள். பெண்ணால் முடியாதது எதுவுமே இல்லை என்று பல துறைகளிலும் இன்று கால் பதித்து அத்தனை துறைகளிலும் சாதித்து காட்டியுள்ளாளே அன்றே புதுமை பெண் தோன்றிவிட்டாள். ஆம், இந்த பூமியில் புதுமை பெண் தோன்றிவிட்டாள். ஆணுக்கு நாங்கள் இளைப்பில்லை, இல்லை இல்லை, ஆண்களை விட நாங்கள் உயர்வானவர்கள் என்று ஆணையே விஞ்சக்கூடிய அளவுக்கு தன்னுடைய திறமைகளை காட்டி ஆணே புகழக்கூடிய அளவுக்கு பெண் எப்போது உயர்ந்தாலோ அன்றே புதுமை பெண் தோன்றிவிட்டாள்.
ஆம், இன்று பெண்ணானவள் விண்ணையும் தொட்டுவிட்டாள், விண்ணை தாண்டி அனைத்தையும் தொட்டுவிட்டாள் என்றே சொல்லலாம். ஆம், பெண் பதிக்காத காலும் இல்லை, இடமும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அத்தனை துறைகளிலும் தன்னுடைய தடத்தையும் தளத்தையும் எப்போது பெண்ணானவள் பதித்து காட்டினாளோ அப்போதே இந்த பூமியில் புதுமை பெண் தோன்றிவிட்டாள். ஆம், எங்களுக்கான உரிமைகளை நீங்கள் பெற்றுத்தர வேண்டாம். எங்களுடைய கனவுகளை நிறைவேற்ற நீங்கள் வழித்தடங்களை அமைத்துக் கொடுக்க வேண்டாம். எங்களுக்கான பாதைகளை நாங்களே உருவாக்கிக் கொள்வோம் என்று தனக்கென தனியிடமிட்டு பெண் எப்போது புறப்பட்டாளோ அப்போதே இந்த பூமியில் புதுமை பெண் தோன்றிவிட்டாள். ஆம், பெண்ணுக்கு பெண்ணே எதிரி என்பார்கள். ஆனால் இன்று பெண்ணுக்கு பெண்ணே பாதுகாப்பாக மாறிய காலம் இது. ஆம், ஒரு பெண்ணுக்கு துன்பம் ஏற்பட்டால் எப்போது இந்த உலகமே போராட ஆரம்பித்ததோ அப்போதே இந்த பூமியில் புதுமை பெண் தோன்றிவிட்டாள். ஆம், கால மாற்றத்திற்கேற்ப பெண்ணும் தன்னை மாற்றிக்கொண்டு புதிய புதிய வடிவங்களை எடுப்பதால் தான் இந்த பூமியில் இன்று பெண் பெண் சாதனை புரியக்கூடியவர்களாக அத்தனை பேரும் புகழக்கூடிய உயர் இடத்தை பெண் பெற்றுள்ளார் என்பது சொன்னால் மிகையாகாது.
Excuse me, boss. ஏன்டா? You have a text message. வேண்டாம்டா.
அதனால்தான் இன்று பெண்ணை பற்றி பேசாத வாயும் இல்லை, மேடையும் இல்லை என்றே கூறலாம். ஆம், பாரதி கண்ட கனவு போல இந்த பூமியில் புதுமை பெண் புதிய புதிய வடிவம் பெற்று தோன்றிவிட்டால் இன்று தோன்றிவிட்டார் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.